அன்பார்ந்தவர்களே, இஸ்லாமிய உறவுகளே, ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலையிலும் மாலையிலும் ஒரு துஆ ஓதுவார்கள். என்ன துஆ ஓதுவார்கள் தெரியுமா? காலையிலும் ஓதுவார்கள், மாலையிலும் ஓதுவார்கள். என்ன துஆ அது? அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுகல் ஆஃபியத ஃபித் துன்யா வல் ஆஹிரா. இறைவா, உலக வாழ்க்கையிலும் மறுமை வாழ்க்கையிலும் ஆஃபியத்தை நான் வேண்டுகிறேன். உலக வாழ்க்கையில் ஆஃபியத்து என்பது என்ன? ஆரோக்கியமான வாழ்க்கை, நோயில்லாத வாழ்க்கை, தீங்கில்லாத வாழ்க்கை உலகத்தில் ஆஃபியத் என்பது. மறுமை நாளையில் ஆஃபியத் என்பது என்ன? அல்லாஹ்வுடைய தண்டனைக்கு ஆளாகி விடாமல் பாதுகாக்கப்படுகிற நிலை. எப்படி ரசூலுல்லாஹ் கேட்கிறார்கள்? அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுகல் ஆஃபியத ஃபித் துன்யா வல் ஆஹிரா. இறைவா, உன்னிடத்திலே நான் உலகத்தில் ஆரோக்கியமான வாழ்க்கையையும் மறுமை நாளையில் தண்டனைகளிலிருந்து பாதுகாப்பையும் நான் கேட்கிறேன் என்று ரசூலுல்லாஹ் துஆ கேட்கிறாங்க. அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுகல் அஃப்வ, இறைவா உன்னிடத்தில் நான் மன்னிப்பை வேண்டுகின்றேன். வல் ஆஃபியத ஃபீ தீனி, என்னுடைய மார்க்க விடயத்திலும் ஆரோக்கியத்தை வேண்டுகிறேன். வதுன்யாய, என்னுடைய உலக விடயத்திலும் ஆரோக்கியத்தை வேண்டுகிறேன். வாஹ்லி வமாலி, என்னுடைய குடும்ப விடயத்திலும் என்னுடைய சொத்து செல்வங்களிலும் ஆரோக்கியத்தை நான் வேண்டுகிறேன் என்று ரசூலுல்லாஹ் துஆ கேட்பார்களாம். அன்பார்ந்தவர்களே, இஸ்லாமிய உறவுகளே, கொஞ்சம் சிந்தித்து பாருங்கள். ஒரு மூமினுடைய வாழ்க்கையில், ஒரு முஸ்லிமுடைய வாழ்க்கையில் ஆரோக்கியத்தை அல்லாஹ்விடத்தில் கேட்பது எந்த அளவு அவசியமான ஒன்று என்பதை நானும் நீங்களும் இந்த இடத்தில் படித்துக் கொள்ள வேண்டும். எங்கள சில மனிதர்கள் இருக்கிறாங்க, என்ன பண்றது? யா அல்லாஹ், உலகத்தில் எனக்கு தர வேண்டிய தண்டனையெல்லாம் தந்துரு, உலகத்தில் எனக்கு தர வேண்டிய தண்டனையெல்லாம் தந்துருன்னு கேட்பாங்க. அன்பார்ந்தவர்களே, இஸ்லாமிய உறவுகளே, ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்துல இப்படி ஒரு நிகழ்வு நடக்குது. முஸ்லிம்ல பதிவு செய்யப்பட்டிருக்கிற ஹதீஸ், ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு மனிதரை நோய் விசாரிக்க போறாங்க. முஸ்லிமான ஒரு மனிதரை ரசூலுல்லாஹ் நோய் விசாரிக்க போறாங்க. அவர் எப்படி இருக்கிறாரு? கது ஹஃபத வஸார மிஸ்லல் ஃபரஹி, ஒரு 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 குருவி குட்டி மாதிரி, ஒரு பறவை குஞ்சு மாதிரி, உடம்பெல்லாம் மெலிஞ்சி போய் ஆள் நொறுங்கி போய் இருக்கிறார். அந்த அளவு நோயால பாதிக்கப்பட்டிருக்கிறார். அந்த மனிதரை ரசூலுல்லாஹ் நோய் விசாரிக்க போய் அவர்கிட்ட கேட்கிறாங்க, ஹல் குந்த ததுஉ பிஷைஇன் அவு தஸ்அலுல்லாஹ ஷைஅன், நீ இப்படிப்பட்ட ஒரு நோயாளியா இருக்கிறியே, நீ அல்லாஹ் கிட்ட ஏதாவது துவா செஞ்சிருக்கிறியா?
அல்லது நீ ஏதாவது அல்லாஹ் கிட்ட கேட்டிருக்கிறியான்னு கேட்கிறாங்க. அந்த மனிதர் உடனே சொல்றாரு, நஅம், நான் ஒரு துஆ கேட்டிருக்கிறேன். என்ன துஆ தெரியுமா? குந்து அகூல், நான் தொடர்ந்து கேட்பவனாக இருந்தேன். என்ன தெரியுமா? அல்லாஹும்ம மா குந்த முஆகிபி பிஹி ஃபில் ஆஹிரா, இறைவா மறுமை நாளையில் நீ எதை கொண்டாவது என்னை தண்டிப்பதாக இருந்தால் ஃபஅஜ்ஜில்ஹு ஃபித் துன்யா, அதை உலகத்திலே எனக்கு தந்துரு. என்ன துஆ கேட்டிருக்கிறாரு? என்ன துஆ கேட்டிருக்கிறாரு? இறைவா நீ மறுமை நாளையில் எதை கொண்டாவது என்னை தடி தண்டிப்பதாக இருந்தால் அந்த தண்டனையை உலகத்திலே தந்துவிடு என்று துஆ கேட்டிருக்கிறார். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, சுபஹானல்லாஹ் சுபஹானல்லாஹ், ஆச்சரியமாக இருக்கிறது, ஆச்சரியமாக இருக்கிறது. அல்லாஹ்வுடைய தண்டனையை உன்னால் சுமந்து கொள்ள முடியாது. லா துதீகுஹு, உன்னால சுமக்கேலாது. ஹல்லா குல்த, நீ இப்படி துஆ கேட்டிருக்க கூடாதா? ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனா, ரப்பனா ஆத்தினி அல்லாஹும்ம ஆத்தினி ஃபித் துன்யா ஹஸனா, இறைவா உலகத்திலும் எனக்கு நல்லதை தந்துவிடு, வஃபில் ஆகிரத்தி ஹஸனா, மறுமையிலும் எனக்கு நல்லதை தந்துவிடு, வக்கினி அதாபன்னார், நரகத் தண்டனையிலிருந்து என்னை காத்துவிடு என்று நீ பிரார்த்தித்திருக்க கூடாதா? எப்படி ரசூலுல்லாஹ் வழிகாட்டி கொடுக்கிறாங்க பாருங்க. உலகத்தில் ஒரு மனிதன் எந்த ஒரு கட்டத்திலும் தன்னுடைய ஆரோக்கியத்துக்கு எதிராக துஆ கேட்க கூடாது, தன்னுடைய சுகத்துக்கு எதிராக துஆ கேட்க கூடாது. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, என்னப்பா நீ உலகத்திலும் நல்லதை தந்துடுயா அல்லாஹ், மறுமையிலும் நல்லதை தந்துரு, நரக தண்டனையிலிருந்து என்னை பாதுகாத்து விடு என்று துஆ செய்யக்கூடாதா என்று வழிகாட்டி கொடுத்து விட்டு அவருக்காக ரசூலுல்லாஹ் துஆ கேட்கிறாங்க. அவருடைய நோய் உடனே குணமாகுது. முஸ்லிம்ல வரக்கூடிய ஹதீஸ். அன்பார்ந்தவர்களே, உலகத்துல எந்த ஒரு மனிதனும் தன்னுடைய ஆரோக்கியத்துக்கு எதிராக துஆ கேட்டு விடக்கூடாது. ரசூலுல்லாஹ் என்ன சொன்னாங்க? லா ததுஉ அலா அன்ஃபுசிக்கும் சொன்னாங்க. துஆவுடைய பாடத்தில் இருக்கின்ற மிக முக்கியமான ஒரு ஒழுக்கத்தில் ஒன்று என்ன தெரியுமா? முஸ்லிம்ல வார ஹதீஸ், ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, லா ததுஉ அலா அன்ஃபுசிக்கும், நீங்கள் உங்களுக்கு எதிராக துஆ கேட்காதீங்கண்டாங்க. சில பேர் இருக்கிறாங்க, சில விடயங்களை நியாயப்படுத்துறதுக்கு, சில விடயங்களை தன்னை நல்லவனா காட்டுறது. இந்த பாருங்க, நான் பொய் சொல்றேன்டா என் தலையில இடிபுலட்டுண்டுவாங்க, நான் பொய் சொல்றதாக இருந்தா நான் நாசமா போகட்டுண்டுவாங்க. இந்த பாரு, நான் சொல்றது உண்மை, நான் சொல்றது பொய்னா எனக்கு நாளைக்கு நோய் வரட்டும், இப்படி பதுவா செய்வாங்க. அல்லாஹ் பாதுகாக்கணும் சகோதரர்களே. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, உங்களுக்கு எதிராக நீங்கள் துஆ கேட்காதீர்கள் என்று சொன்னாங்க. ஏன் சகோதரர்களே, சில நேரம் நாங்க சிலதை நியாயம் செஞ்சிருப்போம், அல்லாஹ்வோட பார்வையில் அது அநியாயமாக இருந்திருந்தால் நாங்க கேட்கிற துஆ எங்களுக்கு எதிராக பலிக்குமே, நாளைக்கு நோயில படுத்தா என்ன நிலைமை, நாளைக்கு நமக்கு சோதனை வந்தா என்ன நிலைமை? islam சொல்கிறது, உங்களுக்கு எதிராக நீங்கள் dhua கேட்க வேண்டாம் என்று. dhua கேட்பதிலும் மனிதனுக்கு எதிராக கேட்கக்கூடாது என்ற நல்ல வழியை காட்டி தந்த மார்க்கம் islam என்று சொன்னால், ஒரு மனிதன் தன்னுடைய உடல் கட்டமைப்பை, தன்னுடைய ஆரோக்கியத்தை பாதுகாத்துக் கொள்வதில் எந்த அளவு கவனம் செலுத்த வேண்டும் என்பதை இந்த ஹதீசுகளிலிருந்து நானும் நீங்களும் மிக தெளிவாக புரிந்து கொள்ளலாம்.